லோகேஷ் கனகராஜ் அவருடைய ஒரு பேட்டி வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பேசப்பட்டுருக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். பயங்கரமாக வந்து கூலி படத்தை பற்றி நிறைய அப்டேட்டு, கமல் சார் ரஜினி சாரை பற்றி நிறைய அப்டேட் அதெல்லாம் அவர் வந்து கொடுத்துருந்தார். ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த ஜென்ரேஷனில் ஒரு 39 வயது இருக்கிற ஒரு ஆக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேரக்டருக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா அது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. ப்ளஸ் வந்து சினிமா பின்புலம் இல்லாமல் சினிமா மேலே இருக்கிற ஆசையினால் இருந்த ஒரு டேரக்டருக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு வாழ்க்கையில் கிடச்சிருக்கு அப்படின்னா அது வந்து அவருக்கு கிடைச்ச பாக்கியம் அப்படிங்கிற விஷயத்தோட ஒரு திறமைக்கு கிடைச்ச பரிசு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதில் வந்து நான் ஒரு விஷயம் எப்பயுமே யோசிப்பேன். என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ பார்த்த பிறகு நானும் என் ஃப்ரெண்டு வந்து பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். நான் எப்படின்னா வந்து பயங்கரமான ரஜினி சாரோட ரசிகன், அவர் வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு அவர் பயங்கர கமல் ஃபேன். ரெண்டு பேருமே பயங்கரமாக வந்து டிஸ்கஸ் பண்ணிப்போம். ஆனால் ஒரு விஷயத்தை பற்றி முந்தானேற்று ஒரு நாள் நைட்டு வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ தான் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் இடைப்பட்ட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதாவது நிறைய முரண்பாடுகள் இருக்குது. ரஜினி சாருடைய வே ஆஃப் அப்ரோச் அப்படிங்கிறது சினிமாவில் ஒரு மாதிரி இருக்குது, கமல் சாருடைய வே ஆஃப் அப்ரோச் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்குது. ரெண்டு வேறுபட்ட கதை களத்துக்குள்ளே வேறுபட்ட அந்த கான்செப்ட்குள்ளே இயங்குற ரெண்டு பேர்த்துக்குள்ளே எப்படி இந்த நட்பு இவ்வளோ அடர்த்தியாக இருக்குது அப்படிங்கிறதான் யோசிக்க வேண்டிய விஷயம். நான் அப்போ தான் ஃப்ரெண்டுக்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், அதாவது ஒரு நட்பு ஆரம்பிக்கிற இடம் ஒன்று இருக்குல்ல, அந்த இடம் வந்து எவ்வளவு அழகானது எவ்வளோ ஆழமானதாக இருக்குதோ அதை பொறுத்து தான் வந்து அந்த நட்புடைய பயணம் வந்து இருக்கும். இப்போது ரெண்டு பேரும் ரெண்டு ரூட்டில் போயிட்டுருக்காங்க. ரெண்டு ரூட்டு போயிட்டுருக்கும்போது ரெண்டு பேரும் மியூச்சுவலாக வந்து ஒரு புரிதலுக்குள்ளே இருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரஜினி சாரும் கமல் சாரும் நம்ம வந்து எப்படி நார்மலாக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசிப்போமோ அந்த அளவுக்கு வந்து பயங்கர கனெக்டடாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சினிமாக்குள்ளே அப்படிங்கிறது. லோகேஷ் கனகராஜ் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த லவுட் ஸ்பீக்கரில் ரஜினி சாரும் கமல் சாரும் பேசுகின்ற விஷயத்தை பார்த்து அவர் மிரண்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்களுடைய நட்புடைய அந்த ஃபீலிங்ஸு, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணியிருந்த விஷயம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து நிறைய இப்போ பார்த்துருக்காரு. ப்ளஸ் அதுக்கப்புறம் ரஜினி சார் கூட லாஸ்ட் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே வந்து பயணம் பண்ணும்போது அவர்கிட்ட இருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நான் வந்து ஒரு ரசிகனாக வெளியிருந்து பார்க்கும்போது ரஜினி சாரும் கமல் சார் ரெண்டு பேரும் அரசியல் ரீதியான பல விஷயங்களில் வந்து முரண்பட்டிருக்காங்க, கருத்து ரீதியாகவே பல விஷயங்கள் வந்து முரண்பட்டிருக்காங்க. ரெண்டு நட்பு இருக்குன்னா அதில் ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு நட்பை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய லைஃப்பில் போயிட்டே இருப்பாங்க. கமல் சாரை நிறைய இடங்களை வந்து ரஜினி சார் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அந்த நட்பை அப்படியே கொண்டு போயிட்டே இருப்பார். கமல் சாரை எப்படி இருக்காரோ அதை அப்படியே வந்து ரஜினி சார் ஏற்றுக்கிட்டு இருக்காரு. ரஜினி சார் எப்படி இருக்காரோ அவர் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கமல் சார் ஏற்றுட்டு இருக்காரு. இதுதான் நட்பில் வந்து நடக்க முடியாத விஷயம். ஒருத்தர் எப்படி இருக்காரோ அதை அப்படியே நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, அதுவும் உங்ககிட்ட புகழ் வந்த பிறகும் நீங்கள் அதை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நட்பு எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் நீடிச்சு போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதான் இவங்க ரெண்டு பேர்த்துடைய நட்பை வச்சு புரிஞ்சுக்க முடியும். கமர்ஷியல் ரீதியான படங்களில் வந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், நீ வந்து டெக்னிக்கல் ரீதியான விஷயங்களை வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பண்ணுங்கள், சினிமாவை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், வியாபார ரீதியாக நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரெண்டு பேரும் முடிவு செஞ்சு ரெண்டு பேரும் மியூச்சுவலாக வளர்ந்துட்டே இருந்திருக்காங்க. இப்போ ரஜினி சாருடைய வளர்ச்சி தான் கமல் சாரோட வளர்ச்சிக்கு காரணம், கமல் சாருடைய வளர்ச்சி தான் ரஜினி சாரோட வளர்ச்சிக்கு காரணம். இதை வந்து பல பேர் இங்கே இருக்கிற இந்த 2K kids, இந்த ஆன்லைனுக்குள்ளே வந்து சண்டை போட்டிருக்க பல பேருக்கு வந்து புரியல. ரஜினிகாந்த் அப்படிங்கிற மனுஷன் ஃபினான்ஷியலாக ஸ்டெபிளைஸ் ஆகலைன்னா, கமல் சார் வந்து ஃபினான்ஷியலாக சினிமாவில் வந்து பெரிய அளவுக்கு வந்து ஸ்டெபிளைஸ் ஆகாமல் இருந்திருந்தாருன்னா கமல் சாருக்குன்னு ஒரு ஸ்பேஸ் உருவாகாமே இருந்திருக்கும். நடுவில் பல படங்கள் வந்து கமல் சார் வந்து தோல்வியை சந்தித்த பிறகு ஒரு படம் வந்து வெற்றி அடையுது. அந்த தோல்வி அடைஞ்ச காலத்துலேயும் அவர் பேசப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய சக போட்டியாளன் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் காரணம். இப்போது ரஜினி கமல் அப்படிங்கிற அந்த டாபிக் இருந்துக்கிட்டே இருக்க இருக்க தான் அவங்க சினிமாவில் வளர முடியும். நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்த வந்து உருவாக்கணும். எம்ஜிஆர் சிவாஜி அப்படிங்கிற ரெண்டு பேருக்குள்ளே பயங்கரமாக சண்டை போட்டு ரெண்டு பேரும் ரசிகர்கள் பிரிஞ்சு கிடந்தாங்க. நம்மளுடைய ரசிகர்களும் சண்டை போட தான் போகிறாங்க, பிரிஞ்சு தான் இருப்பாங்க. பட் ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்மளுடைய நட்பு என்னன்னு அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கணும். அப்படிங்கும்போது அதை புரிஞ்சிக்கக்கூடிய இடத்த நோக்கி நகர்ந்தாங்க. இப்பையும் இந்த ஆன்லைனுக்குள்ளே நெகட்டிவிட்டி பரப்பிட்டு இருக்க பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டரில் வந்து பயங்கரமாக வந்து மாற்றி மாற்றி சாடிப்பாங்க. இந்த ரசிகர் அவங்கள பண்ணிப்பாங்க, இவங்க ரசிப்பாங்க. நான் கூட பண்ணியிருக்கேன், கிண்டல்லாம் பண்ணியிருக்கேன். என்ன சொல்ல வர, கிண்டல் அப்படிங்கிற இடங்கிறது வேறு, அசிங்கப்படுத்துறதுங்கிறது வேறு. கிண்டல்கள் வந்து சினிமாவில் ரொம்ப அவசியம், ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். பட் ஆனால் அது வந்து ரொம்ப அது எல்லை மீறி தவறான இடத்த நோக்கிலாம் வந்து நகர்ந்து போயிடுச்சு தமிழ் சினிமாவில். அது எதையுமே வந்து இவங்களுடைய வாழ்க்கையோ இவங்களுடைய சினிமா வாழ்க்கையோ பாதிக்கப்பட போகிறதே கிடையாது. ஏன்னா இவங்க தான் நமக்கு கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க, நம்ம என்னமோ அவங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்ருக்கோமோ நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். சில பேர் ஆன்லைனுக்குள்ளே இருக்கிற அந்த 2K கிட்ஸ்லாம் அப்படி நம்பிட்டு இருக்காங்க. இந்த காலத்தில் ரஜினி சாரையும் கமல் சாரையும் பார்த்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சினிமாவுடைய ஒரு சின்ன பின்புலத்தோட சினிமா ஆரம்பித்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும். சினிமாவில் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் இருந்தாலும் கூட நம்மளால் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி நமக்கு சக போட்டியாளனா ஒருத்தன் வந்தால் கூட அவனுடைய திறமை, அவனுடைய அந்த உத்வேகத்தை பார்த்து உதவி செய்யறதுக்கு ஆட்கள் வருவாங்க அப்படிங்கிறதான் இங்கே புரிஞ்சிக்க வேண்டியது. கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சாருடைய லைஃப்பில் வந்து கரியரில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ தேவைப்பட்ட டைமில் வந்து அப்போ நிறைய பேர் படம் கொடுக்காம இருந்த டைமில் வந்து கமல் சாரே பேசி 2-3 படங்கள் வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போ தர்மயுத்தம்னு நினைக்கிறேன் அந்த படத்து பேர், அந்த படம்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. ரஜினி சார் இன்னும் அந்த நன்றியை, அதாவது சினிமாவில் வந்து இதுதான் ரஜினிகாந்த், இவ்வளோ தான் ரஜினிகாந்த் அப்படின்னு வந்து ஒரு முடிவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஒரு டைம் வந்திருக்கு. அது ஆரம்ப டைம்லேயே அந்த இடத்த நோக்கி அதை தாண்டி வந்து இவருடைய நட்பு, இந்த ரஜினிகாந்த் அப்படிங்கிற மனுஷன் வந்து சினிமாக்குள்ளே மிகப்பெரிய அளவுக்கு சாதிக்கணும் அப்படிங்கிற வெறியோடு வந்திருக்காரு. நம்மளால் ஆன உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி உதவி செஞ்சுருக்காரு. முள்ளு மலரும் படத்துக்கு கூட அவர் வந்து ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணார் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதல் இருக்குது. அதே மாதிரி கமல் சார் வந்து விஸ்வரூபம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்போது அவருடைய ரஜினி சாரோட ஃபேமிலி வந்து மீடியாவில் வந்து பேட்டி கொடுத்தாங்க. அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேட்டி கொடுத்தாங்க. ரஜினி சார் அஃபிஷியலாக வந்து பேட்டி கொடுத்தாரு. உங்களுக்கு ஒருவேளை இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகலைன்னா நீங்கள் வந்து ஒரு படம் இயக்குங்க, நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னா அஃபிஷியலாக வந்து மீடியாவிலே வந்து ரஜினி சார் வந்து பேட்டி கொடுத்தார். அது அப்போ சொல்லப்பட்ட விஷயத்த வந்து லோகேஷ் கனகராஜ் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரெண்டு பேர் சேர்ந்து நடிக்கிறதுக்கு உண்டான விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. அது வந்து ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுச்சுங்கிறது தான் என்ன சொல்கிறது, காலத்தோட விஷயம். ஏன்னா அந்த விக்ரம் படத்துக்கு முன்னாடி அதே மாதிரி வந்து ஜெயிலர் படத்துக்கு முன்னாடி வந்து அது நடந்திருந்தால் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அப்போ வந்து ஃபினான்ஷியலாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியும், சேலரி அப்படிங்கிறது நார்மலாக இருந்தது. இப்போ சேலரி அப்படிங்கிறது ரெண்டு பேத்துக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து மாறிடுச்சு. இதை தாண்டி ஒரு படத்தை வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு வரதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அப்படிங்கிறனால அப்படியே ஹோல்ட் ஆகி நிற்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரஜினி சார் மாதிரி கமல் சார் மாதிரி புரிதல் இருக்கிற, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய புரிதல் இருக்கிற நடிகர்களும் கண்டிப்பாக வந்து சினிமாக்குள்ளே இல்லை. அவங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் கண்டிப்பாக அந்த மாதிரி ஆட்கள் இல்லவே இல்லை அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது. ஏன்னா ரசிகர்களுடைய சண்டையை வந்து அவங்க ரசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தான் உருவாகிட்டு இருக்குது. அதை வந்து ஹோல்டு பண்ணி அவங்களுடைய நட்பை வந்து வெளிப்படையாக காட்டி அவங்கள வந்து ஹோல்டு பண்ணக்கூடிய இடத்துக்குள்ளே இல்லவே இல்லை. ரஜினி சார் கமல் சாரும் ஆரம்ப காலத்திலேயே 1980ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் பரஸ்பரம் ரெண்டு மேடையில் வந்து பாராட்டி பேசிப்பாங்க. அவருடைய படத்தை பற்றி இவர் பேசிப்பார், இவருடைய படத்தை பற்றி அவங்க பேசிப்பாங்க, ரசிகர்கள் சண்டை போட்டுப்பாங்க. ஆனால் இங்கே எப்படின்னா மேடையில் கூட வந்து பேசிக்க முடியாத சூழ்நிலை வந்து உருவாகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ இருக்க சின்ன ஜென்ரேஷன், இப்போ சிவகார்த்திகேயன் அந்த குரூப் இருக்குல்ல, அவங்க வந்து ஓரளவுக்கு வந்து எல்லாம் சேர்ந்து வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. மிடில் வந்து அந்த குரூப் வந்து இன்னும் சண்டைகளை மட்டும்தான் ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்காங்களே தவிர அதை தாண்டி வரவே இல்லை. இது அடுத்த லெவலுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட சண்டையை நோக்கி வந்து நகர்ந்து போயிட்டே இருக்குது. தமிழ் சினிமாவில் ரஜினி சார் கமல் சார் அப்படிங்கிற அவங்க ரெண்டு பேருமே வந்து தமிழ் சினிமாவில் அவங்களுடைய கடைசி திரைப்படத்தை வந்து என்றைக்கு நடித்து முடிக்கிறாங்களோ, என்றைக்கு அவங்களுடைய கெரியரை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு ரிட்டையர் ஆகுறாங்களோ, அதற்கு பிறகு ஒரு அற்புதமான ஒரு நட்பு மூலமாக வளர்ந்த ஒரு அற்புதமான இரண்டு பேருடைய பயணத்தை வந்து நம்ம மிகப்பெரிய அளவுக்கு வந்து மிஸ் பண்ணோம். எப்படி சச்சின் டெண்டுல்கர் வந்து சினிமாவில் வந்து சச்சின் டெண்டுல்கர் வந்து கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆகும்போது எப்படி ஒரு பெயின் இருந்துச்சோ இந்தியா முழுக்க, அதே மாதிரி தமிழ் சினிமாவில் ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேருடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் வந்து உருவாகும், நட்பு ரீதியான மிகப்பெரிய வெற்றிடம் உருவாகும். அதை எந்த ஒரு கொம்பனாலையும் நிரப்ப முடியாது. அதுதான் காலத்துடைய என்ன சொல்கிறதுனா காலத்தோட கொடுமைன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் வந்து சில மில்லியனத்துக்கு ஒரு வாட்டி தான் உருவாவாங்க, 1000 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் உருவாவாங்க, இந்த மாதிரி நட்பு வந்து உருவாகும். அது இவ்வளோ போட்டி பொறாமல் இருக்கிற இந்த உலகத்தில் இந்த மாதிரியான நட்பு உருவாகிறதே ரொம்ப பெரிய விஷயம். அதை மறுபடியும் நம்ம பார்க்கணுன்னா மிகப்பெரிய புரிதலோட, மிகப்பெரிய எப்படி சொல்கிறதுனா ஜெயிக்கணுங்கிற வெறி, நம்ம எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலைக்குள்ளே இருக்கிற ஆட்களால் தான் அது முடியும். அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத காலம்தான் பதில் சொல்லணும். நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தோணுதை நான் சொல்லிட்டேன். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் எழுதலாம். இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.